ஒட்டுமொத்த உலகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த போராங்கிற ஒரு குரூப் வந்து 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதில் பாகிஸ்தான்லாம் இருக்கிறாங்க இவங்க. இதில் 5 லட்சம் பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் இந்த bohra ஒட்டுமொத்த போராக்களுடைய நம்பர் எவ்வளோன்னு கேட்டால் 20 கோடி மக்களில் வெறும் 5 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு சும்மா மைக்ரோ குரூப்பில் உள்ளவங்க தான் இந்த போராக்களுங்கிறவங்க. இவங்களுடைய நிலை என்னன்னு கேட்டால் அனைவருமே வந்து பெரும்பாலும் தொழில் அதிபர்களாக இருப்பாங்க, எல்லாம் செல்வந்தர்களாக இருப்பாங்க, வியாபாரிகளாக இருப்பாங்க. அனைவருமே தொழில் அதிபர்களாக இருக்கிறனால என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஆளும் கட்சிக்கு வந்து முழுக்க முழுக்க ஜால்ரா அடிப்பாங்க. நம்ம எதிர்த்துக்கிற கூடாது, பகைச்சிக்கிற கூடாது, யார் ஆட்சியில் வர்றாங்களோ அவங்க என்ன மாதிரி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி நம்ம நடந்தால்தான் நம்ம தொழிலை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த modi யில் இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல. இப்போ வந்து ராகுல் காந்தி இப்போ பிரதமராக இருந்தால் அவர் போய் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு என்ன கொள்கைன்னு கேட்டால் ஆட்சியில் உள்ளவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நடந்துடணும், அது நல்லதை சொன்னாலும் சரி கெட்டதை சொன்னாலும் சரி அப்படிங்கிற மாதிரி அரசாங்கத்தில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் சப்போர்ட் பண்ணி விட்ருவாங்க.